நான் ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட். சான்ஸ் தேடி தான் சென்னை வந்தேன். நல்ல திறமை இருந்தாலும் எல்லா வாய்ப்பும் தட்டி தட்டி போச்சு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நல்ல நல்ல ரோல் கிடைச்சிது. ஆனால் எனக்கு ரொம்ப சின்ன சின்ன ரோல்ஸ் தான் கிடைச்சிது. ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டவுன் ஆயிட்டேன். அதனால என்னோட பேரண்ட்ஸ் என்ன கால் பண்ணி திரும்ப ஊருக்கு வான்னு சொன்னாங்க. என்னோட ட்ரீம்ஸ் எல்லாமே உடஞ்சி போயிடுச்சு. அப்போதான் ஒரு நாளைக்கு நான் குபேர மோதிரம் பற்றி ஆன்லைனில் பார்த்தேன். பார்த்த உடனே நான் வாங்கிட்டேன். இந்த குபேர மோதிர பேக்ல இந்த குபேர கயிறு, இந்த குபேர மோதிரம் இருந்துச்சு. அந்த குபேர மோதிரம் என் விரல்ல போட்டுக்கிட்டேன். அந்த குபேர கயிறை என் கையில கட்டிக்கிட்டேன். இந்த குபேர மோதிரம் வந்ததுக்கு அப்புறம் என்னை சுத்தி எல்லாமே பாசிட்டிவா நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைய அவார்ட்ஸ், நிறைய மூவிஸ், நிறைய சீரியல்ஸ் எல்லாத்துலயும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிது. முன்னாடியெல்லாம் நான் இந்த ஃபீல்ட்லேருந்து விட்டுட்டு போயிடுவேணும்னு ரொம்ப சேடாக இருந்தேன். ஆனால் இந்த குபேர மோதிரம் வந்த அப்புறம் என் லைஃபே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் இந்த ஃபீல்டில் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ அவார்ட்ஸ் வாங்குறேன். அதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த குபேர மோதிரம் தான்.
நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குங்க, நாலு காசோட குபேரர் மாதிரி வாழணும்னு. நம்மள வாழ்த்துறவங்க கூட பாத்தீங்கன்னா குபேரர் மாதிரி செல்வ செழிப்போட நீ நல்லா வாழணும்னு சொல்லுவாங்க. ஏன் குபேரர் மாதிரி வாழணும்? ஆமாங்க, அவர் தானே செல்வத்துக்கே அதிபதி. குபேரர் மட்டும் நினைச்சாருன்னா பணக்காரவங்களை கூட ஏழையாக்க முடியும், ஏழைங்களை கூட பணக்காரவங்களாக்க முடியும். குபேரர் நம்ம வீட்டுக்கு வந்து வாசம் செய்ய மாட்டாங்களான்னு ஏங்காத பணக்காரங்களும் இல்ல, ஏழைகளும் இல்ல. அப்படிப்பட்ட செல்வத்துக்கே அதிபதியான குபேரருடைய அற்புதமான அருளை பொருந்தியதுதான் இந்த குபேர மோதிரம்.